உண்மையுமே இந்த வீடியோ பார்த்துட்டு குட்டி காவேரி ரியல் லைஃப்பில் எவ்வளோ சூப்பராக பேசுகிறா அப்படின்றது கொஞ்சம் அவங்களோட டப்பிங்கை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு எனக்கு தோணுன விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். பட் ரியல்லாக அவங்க வாய்ஸ் செம்மையாக, க்யூட்டாக, இன்னசென்ட்டாக, ஸ்மார்ட்டாக எல்லா வேலையும் இருந்தது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லையா, இந்த வீடியோ இந்த ஐடியை ஃபாலோ பண்ணா இருக்கும். செல்வி அவங்களுடைய ரியல் லைஃப் ஐடி. நானுமே இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறேன். அவங்கள ஃபாலோ பண்ணாலும் சில டைம் ஒரு சிலரை ஃபாலோ பண்ணாலும் மிஸ் பண்ணிடுறேன். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. செம்ம அட்ராசிட்டிங்க. இதில் குட்டி பாப்பா வந்து ரெண்டு மந்திரம் சொல்கிறாங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அப்புறம் ஜெயபிரதா ஜெய ஜெயா, இது ரெண்டையும் அடிக்கடி சொல்லும்போது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்ட்டு அவங்க அவ்வா, அதாவது அம்மாச்சின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க எங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டு பையன் அப்படி தான் அவ்வான்னு தான் கூப்பிடுவோம். அதனால் அம்மாச்சின்னு நினைக்கிறேன் அந்த கேரக்டர் பர்சன், ஓகேவா? ஸோ குட்டி பாப்பாவுடைய அவ்வா வந்து, அதாவது அம்மாச்சி வந்து இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க. செல்வி கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த குழந்தையோட பேசி உரையாடி இந்த மந்திரம்லாம் சொல்லி இன்றைக்கி பாப்பாவுக்கு செட்டில் என்ன நடந்துச்சுன்னா, நிறைய நிறைய கிஃப்ட்டு, சாக்லேட், பலூன், எரேசர், அது மாதிரி அவங்களுக்கு நிறைய கிடச்சிருக்கு. லாலிபாப் அப்படின்ட்டு. ஸோ விசில், பலூன், அது மாதிரி எல்லாமே சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு மந்திரத்தையும் ஒரு பாப்பா அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு சுவாமி கூட இந்த பாப்பா, ஏன்னா சுவாமி வீட்டு சைடும் இது மாதிரி ரொம்ப பக்தி அதிகம், அவருக்குமே நம்பிக்கை அதிகம் அப்படின்னு. ஸோ அவரோட இது ரொம்ப இந்த பாப்பா வந்து கனெக்ட் ஆவா அப்படிங்கிறதும் தெரிஞ்சது. ரியலாகவே பாப்பா வந்து ரொம்ப ஸ்வீட்டாக பேசியிருந்தா. ஸோ இவங்களோட ஐடியிலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. இதில் எனக்கு வருத்தம் என்னென்னா, 6 நாளுக்கு முன்னாடியே இந்த ஷூட் எடுக்கும்போது இதனுடைய அப்டேட்ஸ் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி ஐயனார் துணையில் நடித்தாலும் இப்படி ஒரு புது சீரியல் வந்திருக்கு. பொதுவாக நான் விஜய் டிவியில் இப்போ சமீபத்தில் நான் பார்க்குற விஷயம் என்னென்னா, ஒரு சீரியலாக நல்ல ஆர்டிஸ்ட்டாக இருப்பாங்க, பட் குறைவான சீன்ஸாக இருக்கும் அவங்களுக்கு, எப்போவாச்சும் வர மாதிரி. அவங்களுக்கு மறுபடியும் இன்னொரு சீரியலில் நல்ல ஒரு ரோல் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஐயனார் துணையில் வந்து பெரியப்பா கேரக்டர் பண்ணுறவரில் அவரை வந்து பார்த்திங்கன்னா அழகே அழகில் அப்பா கேரக்டர் கொடுக்குறாங்க. அது மாதிரி ஒரு சில சீரியல்ஸில் இருக்கவங்க அடிக்கடி அதர் சீரியல்ஸ்லேயும் வராங்க. இப்போ இந்த குட்டி பாப்பாவே அழகே அழகில் அவ்வளோ இல்லை, ஓகேவா? அதனால இவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பாப்பா வந்து கங்காவுடைய குழந்தை வந்து சுட்டுமல்லி சுடுறையில் வந்த குழந்தை. ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. இந்த நாலேஜ் எனக்கு இல்லாமல் போயிடுச்சேன்னு எனக்குள்ள வருத்தம். ஸோ இதை நம்ம கணிச்சிருந்தா நிறையா பலூன்ஸு, சாக்லேட், கிஃப்ட்ஸ் இதை வச்சு ஒரு பர்த்டே ட்ராக் வந்திருக்குன்னு வச்சு இதுலேருந்து லீப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாங்கிறது தான். அது மட்டும் இல்லை, பேக் சைடில் அவ்வளோ அழகாக டெக்னிக்கல் டீம் கிடையாது இருந்தாங்க. அவங்க ஃபஸ்ட்டு 15 நாள் வந்து மகாநதியில் தான் இருப்பாங்க. அதுலேயும் ஃபஸ்ட்டு 10 நாள் கன்ஃபார்மாக மகாநதியில் தானே இருப்பாங்க. இப்படி அழகாக லீப்பை அவங்களே கொடுத்தும் நான் கண்டுபிடிக்கலையேங்கிற வருத்தம் இருந்தாலும் என்னுடைய வருத்தத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படிலாம் லைன் லிங்க் பண்ணி பேசணும், யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல நினைவுபடுத்துகிறேன். எனிவேஸ், ரொம்ப க்யூட்டான விஷயம். இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்னுமே அழகான அப்டேட்ஸ் இருக்குது. நிறைய நிறைய வீடியோஸ் அவங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். இந்த குட்டி பாப்பா மேலே எனக்கு இன்னொரு நம்பிக்கை இருக்குது. சுவாமி அண்ட் எல்பி சைடில் இருந்து நிறைய அப்டேட்ஸ் இவங்களோட இதில் கிடைக்கும் அப்படின்ட்டு. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டெடியோன். செல்வி கேரக்டர் பண்ணுறவங்களுமே இது மாதிரி அப்டேட்ஸ் கொடுங்க, ஓகேவா? கனெக்டடாக இருக்கும் உங்களோட லைவாக. ஓகே, ஸ்டெடியோன்.
இன்னொரு விஷயம், செல்வி மேமும் நம்மளுடைய லிட்டில் காவேரியும் பேசினதில் இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லும்போது நிறைய ஜெயிக்க முடியும், நானும் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு செல்வி அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு காவேரி நானும் ஜெயிப்பேன் அப்படிங்கும்போது நீ தான் ஆல்ரெடி வின்னர் ஆச்சு அப்படின்றது டோட்டலாக சீரியலுக்கும் கனெக்ட் ஆச்சு. பட் இருந்தாலும் அது மாதிரி சொல்லும்போது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பெரியவங்க அழகாக அந்த குழந்தையோட மனசில் பதிய வச்சுருக்காங்க. ஹாப்பி. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள்.